ஈஸ்டர் தாக்குதல் நடாத்தப்பட்ட காலத்தில் அரசாங்கத்தில் மூன்றாம் தரத்திலிருந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த ரஞ்சித் மத்தும பண்டார தொடர்பில் நிறைய ரகசியங்கள் சொல்ல வேண்டி இருப்பதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டிலேயே நலிந்த ஜெயதிஸ்ஸ இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், பாதுகாப்பு துணை அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து விவாதம் நடத்த கோரினால் எங்களுக்கும் நிறைய சொல்ல வேண்டியுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் நடாத்தப்பட்ட போதும் அதன் பின்னர் அரசாங்கத்தை கொண்டு நடாத்திய சஜித் மற்றும் அவரின் குழுவினர் மேற்கொண்ட விசாரணைகள், கைது செய்யப்பட்டவர்களின் விவரம் மற்றும் எண்ணிக்கை குறித்த விசாரணைகளுக்கு நடந்தது என்ன என அனைத்தினையும் எங்களுக்கும் அவர்களிடம் கேட்க வேண்டியுள்ளது. அவர்கள் அனைவரும் இணைந்து நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரச் சொல்லுங்கள். இதற்கு முன்னர் நாம் நாடாளுமன்றத்தில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தெரிவித்த கருத்துக்களுக்கு மேலதிகமாக பல கருத்துக்களை தெரிவிக்க வாய்ப்பிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார்.